Parpom padipom. கான முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது.
காட்டு முயலை குறி தப்பாமல் எய்திய அம்பை விட யானை மேல் பட்டு தவறிய வேலினை கையில் ஏந்துவது சிறந்தது.
பெரிய முயற்சியே பெருமை தரும். தேராண்மை என்ப தருக்கண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்று அதன் எஃகு.
பகைவரை எதிர்த்து நிற்கும் வீரத்தை ஆண்மைன்னு சொல்லுவாங்க. பகைவருக்கு துன்பம் வரும்போதும் உதவி செய்கிற செயலை ஆண்மையின் கூர்மை என்று சொல்லுவாங்க.
நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல நூல்களை படிக்க படிக்க இன்பம் தரும். அதுபோல பண்புடையவர்களுடைய நட்பு பழக பழக இன்பம் தரும். நகுதல் பொருட்டு அன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு. இதன் பொருள், நட்புன்றது சிரித்து பேசி மகிழ்வதற்கு மட்டுமல்ல, நண்பர் தவறு செய்தால் அந்த தவறை கண்டித்து திருத்துவதும் அவசியம். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும். பல வகையில் மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து பாராமல் ஒருவனுடன் கொண்ட நட்பு தாம் சாகும் அளவுக்கு துன்பம் தருமா.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.